அவன் பார்வை என்ன நினைச்ச? அவன் கருணை நிறைந்த பார்வை. தாயின் மிக்க தயவுடைய அல்லவா? ஞானிகள் அத்தனை பேரும் தயவு உள்ளவர்கள். யாருமே எல்லாம் தயவே சக்கரமானவர், கடல் கருணை கடல் போன்றவர். யார் நாமத்தை சொன்னால் அது முருகனை தான் சேரும். முருகா அப்படின்னு சொல்றீங்க. எனது சீடர்கள் அத்தனை பேரும். ராமலிங்க சாமி அவனே சீடர் தானே, மாணிக்கவாசன் அவரையும் சீடர் தானே. ராமலிங்க சாமிகளும் என் சீடன், மாணிக்கவாசகன் சீடன், மகான் பட்டினத்தாரை சீடன், ஆற்றல் பொருந்திய அருணகிரிநாதன் சீடன், கருணை பொருந்திய திருமூலதேவன் சீடன், திருமூலதேவன் எல்லாம் என்னுடைய பிள்ளைகள் தாண்டா. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆற்றல். ஏன் 8000 பாட்டு பாடியிருக்கானா? 1000 கோடி பாடான் சரி, என் ஆசி தாண்டா. என் ஆசி இல்லாமல் இந்த உலகத்தை ஏறாத ஞானி. ஞானம் என்ற சொல்லை நான் தாண்டா. என்னுடைய ஆசி முருகான்னு சொல்லாமல் இந்த உலகத்தை உருப்படி ஞானியாக முடியாது. முருகா என்று சொல்லாமல் ஒருவனுக்கு செல்வம் பெருகாது. முருகா என்று சொல்லாமல் வீர உணர்ச்சி வராது. முருகா என்று சொல்லாமல் இசை வராது. முருகா என்று சொல்லாமல் கல்வி வராது. முருகா என்று சொல்லாமல் கவி வராது. முருகா என்று சொல்லாமல் சாவை தடுக்க முடியாது. சாவை தடுக்கக்கூடிய வல்லமை முருகனுக்கு உண்டு. ஆற்றல் பொருந்திய முருகப்பெருமான் அவன்தான் கண்டான், மனிதரே சாகாமல் இருக்கலாண்டா, சாகாமல் இருக்க வாய்ப்பு இருக்கடானா. அந்த வாய்ப்பு நீங்கள் பெறணும்லவா? அதுக்கு என்ன ஒவ்வொன்னா உன் கையால் ஒரு பேத்துக்கு ஒரு ஆள் சோறு போடுறா, ஒரு ஆளுக்கு மாதம் ஒருத்தர் போடு. இப்போ மாதம் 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 வந்து 15 வாரம் 20 பேர் சோறு போட்டு வர்றார். அவர் ராம்குமார் 25 30 பேர் சாப்பாடு போடுறார். சாப்பாடு போடும்போது பொண்ணே நல்லா இருப்பான். அந்த மகிழ்ச்சியை உனக்கு ஜென்மத்தை காட்டுது. அன்னதானம் செய்கிறான். கேட்குற முருகனே, அப்பா நான் அன்னதானம் செய்ய விரும்புகிறேன் தாயே, செல்வம் இல்லையடா, என்னை கேட்டில்ல, அப்போ உன் செல்வத்தை தரடா, போ அன்னதானம் செய், என் பசி தேலுக்கு அன்னதானம் செய்ய. அவன் மனசு மகிழ்ந்து புண்ணியவன் நல்லா இருப்பான். அது உனக்கு வாய்ப்பு. அவன் சொல்கிற அந்த ஆசி நல்லா புண்ணியம் நல்லா இருப்பான். பல பேர்த்து ஆசி பெறணும். பல பேர்த்து ஆசி பெற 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 அறிவு வரும். பல பேர் ஆசி பெற பெற தெளிவு வரும். பல பேர் ஆசி பெற பெற வாசி ஓடுக்கிட்டான். ஆசி நமக்கு வாசியாக மாறும். பல அன்பர்கள், பல ஏழை எளிய மக்கள் புண்ணியம் நல்லா இருக்கு. அந்த ஆசி பெற்றால் நமக்கு வாசி வசப்படும். வாசி வசப்பட்டால் அன்றி யாரும் மரணத்தை வெல்ல முடியாது. வாசி வசப்பட வேண்டும். அதுக்கு யார் தர வேணாம்? அதுக்கு முருகன் தான்.